ஸோ இந்தியாவில் நவம்பர் மாதம் அப்படின்னு வந்துட்டாலே ஓய்வூதியதாரர்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான மாதமாக பார்க்கப்படும். ஏன்னா அவங்க அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணுறதுக்கான அந்த மாதம் நவம்பர் மாதம். இந்த ஆண்டு அதாவது 2025 பார்க்குறோம் அப்படின்னா அந்த நவம்பர் 30ஆம் தேதி அப்படிங்கிறத டெட்லைனாக கொடுத்து இதுக்குள்ள ஓய்வூதியம் பெற எல்லாருமே அவங்களுடைய லைஃப் சர்டிஃபிகேட்டை அப்டேட் பண்ணி ஆகணும், சப்மிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் பார்க்கணும் அப்படின்னா மாதந்தோறும் இந்த ஓய்வூதியம் பெறவங்க அப்படிங்கிறவங்க 60 லட்சத்துக்கு மேலேயே இருக்காங்க. அதாவது இந்த 60 வயதுக்கு மேற்பட்டோர் பெரும்பாலும் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம்னா இந்த ஊரக பகுதிகளில் தான் இருப்பாங்க. அதாவது ரூரல் ஏரியாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிராம பகுதிகளில் தான் வந்துட்டு பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் இந்த ஓய்வூதியத்தை டிஸ்பர்ஸ் பண்ணக்கூடிய இந்த வங்கிகளாகட்டும் இல்லை இந்த பென்ஷன் நிறுவனங்களாகட்டும் இது எல்லாமே நகர்ப்புறங்கள்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த EPFO office ஆகட்டும் இல்லை பேங்க்ஸ் ஆகட்டும் இது எல்லாமே வந்துட்டு இந்த அர்பன் சென்டர்ஸ்லையும் சிட்டிஸ்லையும் அமைஞ்சிருக்கு. அதனால இதை போயிட்டு இந்த சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுறது இதுலலாம் வந்துட்டு ஒரு பெரிய சிக்கலே இருந்தது. ரொம்ப நேரம் போயிட்டு அவங்க வயதானவர்கள் வந்துட்டு கியூவில் காத்திருந்து இந்த சர்டிஃபிகேட்கான வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி அதை வந்துட்டு சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸாக, ஒரு கஷ்டமான ப்ராசஸாகவே இருந்தது. ஸோ அதனால தான் EPFO நிறுவனம், அதாவது இந்தியாவில் இந்த பென்ஷன் ஃபண்ட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய இந்த எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் நிறுவனம் போஸ்ட் ஆஃபீஸ் கூட ஒரு கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த பேங்க்ஸ் ஆகட்டும் இல்லை இந்த பென்ஷன் நிறுவனங்கள் ஆகட்டும் இவங்களுடைய நெட்ஒர்க்கை காட்டிலும் இந்த போஸ்ட் ஆஃபீஸோடைய நெட்ஒர்க் வந்துட்டு ரொம்ப பெருசு. ஸோ இந்த IPPB, அதாவது இந்த India post payments bank, so இவங்களுடைய நெட்ஒர்க் பார்க்குறோம்னா சரியா 1,60,000 போஸ்ட் ஆஃபீஸஸ் கிட்ட இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ஊழியர்கள், அதாவது அந்த போஸ்ட்மேன் அப்படின்னு சொல்லுவோம், இந்த கிராமின் டாக் சேவக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்கெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா இவங்களுடைய நம்பரே கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர்கிட்ட இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓய்வூதியம் பெறவங்களுக்கு கிட்ட க்ளோஸாக இருக்காங்க. ஸோ இவங்களால தான் வந்துட்டு இந்த சேவைகளை இன்னும் பெட்டராக வழங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த EPFO நிறுவனம் இந்த IPPB கூட கொலாபரேஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ அறிவிப்பின் படி பார்க்குறோம் அப்படின்னா 60 வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் எல்லாருமே வருஷா வருஷம் அவங்களுடைய அந்த லைஃப் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணாதான் ஆண்டுதோறும் அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கப்படும். அதாவது இந்த லைஃப் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது அவங்க வந்து உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம். ஸோ அப்போ அடுத்த மாதம், அதாவது அடுத்த வருஷம் ஃபுல்லாக அவங்களுக்கு இந்த பென்ஷன் டிஸ்பர்ஸ் ஆகும். ஸோ 60 வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதியம் வாங்குற எல்லாருமே நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 30 வரைக்கும் இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணலாம் அப்படின்னும், 80 வயதுக்கு மேற்பட்டவங்க அக்டோபர் 1 முதலே இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம், அவங்களுக்கு இன்னொரு ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா டைம் அப்படின்னு சொல்லியும் அறிவிப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது. ஸோ இந்த சேவையை போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமா எப்படி பெறுறது அப்படின்னு பார்க்குறோம்னா நம்மளுடைய அருகில் இருக்கக்கூடிய இந்த லோக்கல் போஸ்ட் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணோம்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த போஸ்ட்மேன், அதாவது அந்த கிராமின் டாக் சேவக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க நம்ம வீட்டுக்கே வந்து இந்த சேவையை செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த பயோமெட்ரிக் டிவைஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த ஆதார் மூலியமா இந்த ஃபேஸ் ரெக்கக்னிஷன் பண்ணி தான் வந்து இந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்ன்றது அப்லோட் செய்வாங்க. ஸோ அவங்களே அந்த டிவைசஸ் எல்லாம் கொண்டு வந்து வீட்டிலேயே இந்த சர்வீஸை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நம்மளே நமக்கு அருகில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் இந்த பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷன் எல்லாம் முடிச்சு இந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்க்குறோம்னா முதலாவதாக நம்மளுடைய ஆதார் நம்பர், அதாவது ஆதார் கார்டு. ஸோ அந்த ஆதார் நம்பர் மூலியமாக தான் அந்த ஃபேஸ் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறத செய்வாங்க.
அதனால ஆதார் கார்டு அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு அடுத்ததான் அந்த பென்ஷனர் டீடைல்ஸ். அதாவது இந்த ஒவ்வொரு ஓய்வூதியம் பெறவங்களுக்கும் பென்ஷனர் ஐடி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் இந்த EPFO உடைய பென்ஷன் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் ஒன்று இருக்கும். ஸோ இந்த டீடைல்ஸ் எல்லாம் இருந்தாலே, அப்புறம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஃபோன் நம்பர், ஸோ உங்கள் ஆதார்லேயோ இல்லை இந்த பேங்க் அக்கௌண்ட்லேயோ ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட அந்த ஃபோன் நம்பர் இருந்தாலே இந்த ப்ராசஸை ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஃபோன் நம்பருக்கு அந்த SMS verification வந்துருச்சு அப்படின்னா அந்த டிஜிட்டல் life certificate சப்மிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது ஆனால் மறுநாள் நம்மளால அதை வந்துட்டு ஆக்சஸ் பண்ணி பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் இந்த பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷனுக்கான செலவுகள், ஸோ இந்த காஸ்ட் எல்லாத்தையுமே EPFO நிறுவனமே ஏற்றுக்கிறதால இது ஓய்வூதியதாரர்களுக்கு முற்றிலுமே இலவசமாக கிடைக்க போகுது. அதனால பேங்க்ஸ்க்கோ இல்லை பென்ஷன் ஆஃபீஸ்க்கோ போயிட்டு ரொம்ப நாள், அதாவது ஒரு நாளே கிட்ட ஆயிடும் அங்கே இந்த நவம்பர் மாதம் அப்படின்னு வந்துட்டா. ஸோ ரொம்ப பெரிய க்யூவில் நிற்காம, ரொம்ப டயர்ட் ஆகாமல், செலவும் செய்யாமல் ஈஸியாகவே போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவே இந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஓய்வூதியம் பெறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த காணொலி தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேரும் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.